சர்வ வல்லமையுள்ள தேவனுக்குள்ள பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறவர்கள், அவர்கள் மூலமாக என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன நடக்கலாம் என்கிற லிஸ்ட்டை நான் வாசிக்கிறேன். பிறகு அதை பற்றி சுருக்கமாக சிந்திப்போம். ஸோ முதலாவதாக மார்க் பதினாறு பதினேழில் விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன என்று சொல்லிட்டு, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான நாவுகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பார்ஸ்வத்தில் உட்கார்ந்தார். அந்த அந்த கடைசி வசனம், பரலோகத்துக்கு எடுக்கப்பட்டு தேவனுடைய வலது பார்ஸ்வத்தில் உட்கார்ந்தார். பூமியிலே மூன்று வருஷம், முப்பத்தி மூன்று வயதான அவர் பூமியிலே மூன்று வருஷம் ஊழியம் செய்து உங்களுடைய பாவத்துக்காக என்னுடைய பாவத்துக்காக மரித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு பிதாவுடைய பரலோகத்திலே பிதாவுடைய வலது பார்ஸ்வத்தில் வீற்றிருப்பது தான் நம்முடைய பலன், நம்முடைய விசுவாசம், நம்முடைய ஆதியும் அந்தமும். அந்த இயேசு நாமத்தில் நாம் தைரியமாக விசுவாசிகளுக்காக ஜெபிக்கலாம், ஜெபிக்க முடியும், ஜெபிக்க வேண்டும். வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், வியா விசுவாசத்தில் திடநட்டு போனவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏன்னா அவர் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமை, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அத்தாரிட்டி, அதிகாரம். அந்த இயேசுவை நம்புகிறதுனால, அந்த இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டதுனால, அவரை தொழுது ஆராதிக்கிறதுனால நமக்கு அவர் கொடுத்திருக்கிற அதிகாரம். நம்ம சாதாரண மக்களாக இருக்கலாம், படித்த மக்களாக இருக்கலாம், படிக்காத மக்களாக இருக்கலாம், சர்வசாதாரண மக்களாக இருக்கலாம். ஆனால் இயேசுவின் அதிகாரத்தை நாம் உபயோகிக்க கடமைப்பட்டுள்ளாக இருக்கிறோம். ரிசல்ட் ரிசல்ட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம், ரிசல்ட் அவர் பார்த்து கொள்ளுவார். நம்ம செய்ய வேண்டியது விசுவாசத்தில் கீழ்ப்படிந்து வியாதிஸ்களுக்காக ஜெபிப்பது. நம்ம செய்ய வேண்டியது விசுவாசத்தில் சுவிசேஷத்தை அறிவிப்பது. நம்ம செய்ய வேண்டியது விசுவாசத்தில் புறப்பட்டு இன்னொரு ஊருக்கு, ஆண்டவர் காட்டுகிற இன்னொரு ஊருக்கு புறப்பட்டு போவது விசுவாசத்தில். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் துபாய்ங்கிற நாட்டிலிருந்து விசுவாசத்தில் புறப்பட்டு இன்னொரு நாட்டுக்கு வேத புஸ்தகத்தை கற்றுக்கொள்ளும்படி போக ஆண்டவர் என்னை நடத்தின போது கீழ்ப்படிந்து செய்ய ஆவியானவனுக்கு உதவி செய்தார். அப்படி நான் கீழ்ந்த கீழ்ப்படிந்த போது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அங்கே ஆண்டவருடைய வார்த்தைகளை படித்து திரும்பி திரும்ப இந்தியாவுக்கு வந்து சேர காரணம் அந்த விசுவாசத்தை ப்ராக்டிஸ் பண்ணினதுனால, இயேசு மேலே வைத்த விசுவாசத்தை ப்ராக்டிஸ் பண்ணினதுனால. அதுபோல் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த விசுவாசத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பயப்படாதீங்க. அது எந்த ப்ராக்டிஸ் இருக்கலாம். விசுவாசத்தில் நீங்கள் வைத்திருக்கிற எல்லா பணத்தையும் காணிக்க போட சொல்லுவார். பயப்படாதீங்க, போடுங்க. ஆண்டவர் அதற்குள்ள பல மடங்கு திருப்பி கொடுப்பார். அது காணிக்க மாத்திரமல்ல, புறப்பட்டு போவது அது மாத்திரமல்ல, ஞானஸ்தானம் கொடுப்பது ஞானஸ்தானம் கொடுப்பது அது மாத்திரமல்ல, தேவனுக்காக எதை விசுவாசம் செய்கிறோமோ அதை கர்த்தர் கனப்படுத்துவார்னு சொல்லி உற்சாகப்படுத்தி முடிக்கிறேன். Thank you.